அரியலூர் மாவட்டத்தையும் கடலூர் மாவட்டத்தையும் இணைக்கும் கோட்டைக்காடு வெள்ளாற்றில் அணுகு சாலை அமைக்கும் பணி ஆமை வேகத்தில் நடைபெறுவதை கண்டித்து இருபதாம் தேதி போராட்டம். அரியலூர் மாவட்டம் செந்துறை அருகே உள்ள கோட்டைக்காடு கிராமத்தில் வெள்ளாற்றின் குறுக்கே அரியலூர் மாவட்டத்தையும் கடலூர் மாவட்டத்தையும் இணைக்கும் வகையில் உயர்மட்ட மேம்பாலம் கட்டப்படும் என இரண்டாயிரத்து பதிமூன்றாம் ஆண்டு மறைந்த முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா அவர்களால் அறிவிக்கப்பட்டது. ஆனால் பாலம் கட்டும் பணி தொடங்காமல் இத்திட்டம் கிடப்பில் போடப்பட்டதால் இப்பகுதியை சுற்றியுள்ள ஐம்பதுக்கும் மேற்பட்ட கிராம பொதுமக்கள் பல்வேறு போராட்டங்களுக்கு இடையே மேம்பாலம் கட்டி முடிக்கப்பட்டது. அதன் பிறகு இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு அணுகு சாலை அமைப்பதற்காக ரூபாய் ஐந்து கோடியே இருபத்தைந்து லட்சம் நிதி ஒதுக்கப்பட்ட நிலையில் கடந்த இரண்டு ஆண்டுகளில் இருபது சதவீத பணிகள் மட்டுமே முடிக்கப்பட்டுள்ளது. மேலும் இப்பணிகள் முடிக்கப்படாமல் ஆமை வேகத்தில் நடைபெறுவதால் மழைக்காலங்களில் கல்லூரி மாணவ மாணவிகள் மற்றும் பொதுமக்கள் சுமார் பதினாறு கிலோமீட்டர் சுற்றி கடலூர் மாவட்டத்திற்கு செல்ல வேண்டிய நிலை ஏற்படுகிறது. ஆகையால் கோட்டைக்காடு வெள்ளாற்றில் உயர்மட்ட மேம்பாலம் கட்டியும் அணுகு சாலை அமைக்காததால் கோட்டைக்காடு, பாசிக்குளம், புக்குழி, சிலம்பூர், முதுகுளம், இடையக்குறிச்சி, முள்ளுக்குறிச்சி, ஆலத்தியூர் உள்ளிட்ட சுமார் ஐம்பதுக்கும் மேற்பட்ட கிராம மக்கள் மிகவும் அவதிக்கு உள்ளாகி வருகின்றனர்.
அரியலூர் கடலூர் மாவட்டத்தை இணைக்கும் இந்த கோட்டைக்காடு மேம்பாலமானது மிகவும் மந்தகதியில் பொறுமையாக நட வேலைகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இப்பகுதி மக்கள் கல்லூரி பள்ளிகள் செல்ல மிகவும் சிரமப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். ஆகவே அரசானது இதில் தனி கவனம் செலுத்தி துரிதமாக மேம்பாலத்தை கட்டி முடிக்கும்படி அரசுக்கு வேண்டுகோளாகவும் இந்த பகுதி மக்களுக்கு சார்பாக கேட்டுக்கொள்கிறேன்.
பணிகள் துரிதமாக நடைபெற வேண்டும். காரணம், மழைக்காலம் வந்துவிட்டால் இந்த இணைப்பு சாலை சாத்தியமில்லாமல் போய்விடும். எனவே உடனடியாக போர்க்கால அடிப்படையில் அதிகமான ஆட்களை கொண்டு வேலையை விரைவாக முடித்து கொடுக்க வேண்டும். அப்பொழுதுதான் கடலூர் மாவட்டத்திற்கு வரக்கூடிய எங்கள் மாவட்டத்தை சேர்ந்த மக்களும் சரி, விவசாயிகளும் சரி, மாணவர்களும் சரி, அவங்களுடைய அன்றாட பிழைப்புகளுக்காக கடலூர் மாவட்டத்தில் சென்று பிழைப்பு நடத்த வேண்டியிருக்கிறது. எனவே அரசு போர்க்கால அடிப்படையில் இந்த இணைப்பு சாலையை முடித்து கொடுக்க வேண்டும்.
மேலும் பருவமழை தொடங்குவதற்கு முன்பாக அரியலூர் மாவட்டத்தையும் கடலூர் மாவட்டத்தையும் இணைக்கும் வகையில் அணுகு சாலை பணியை விரைந்து முடிக்க வேண்டும் என வலியுறுத்தி அரசின் கவனத்தை ஈர்க்கும் வகையில் ஜூன் இருபதாம் தேதி போராட்டம் நடத்துவதாக உலக திருக்குறள் கூட்டமைப்பு தலைவர் ஞானமூர்த்தி கூறினார்.
வருகின்ற மழைக்காலத்திலே அந்த மழை பருவம் வருகின்ற காலத்திலே இந்த சர்வீஸ் ரோடானது துண்டிக்கப்பட்டால் பெண்ணாடம் செல்லக்கூடிய தூரமானது பதினாறு பதினான்கு கிலோமீட்டர் சுற்றி செல்லக்கூடிய ஒரு நிலை ஏற்படும். எனவே அதுக்குள்ளாக விரைவாக இந்த சாலையை போட வேண்டும் என்று வலியுறுத்த வலியுறுத்துவதற்கான அரசாங்கத்தினுடைய கவனத்திற்கும் அதிகாரியுடைய கவனத்திற்கும் கொண்டு செல்வதற்காக வருகின்ற இருபது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வியாழக்கிழமை காலை பத்து மணிக்கு இதே இடத்திலே ஒரு மாபெரும் போராட்டத்தை நடத்துவது என முடிவு செய்திருக்கிறோம்.
இதில் நல்லூர் ஊராட்சி ஒன்றிய பெருந்தலைவர் செல்வி ஆடியபாதம், விடுதலை சிறுத்தைகள் கட்சி மாவட்ட விவசாய அணி தலைவர் பாலசிங்கம், தமிழ் பேரரசு கட்சி மண்டல தலைவர் முடிமன்னன், அதிமுக ஓபிஎஸ் அணி ஒன்றிய செயலாளர் எழிலரசன், ஆலத்தியூர் ஊராட்சி மன்ற தலைவர் சாந்தி, பாசிக்குளம் முன்னாள் ஒன்றிய குழு உறுப்பினர் ராஜேந்திரன் மற்றும் பொதுமக்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.